Hi friends.
தற்போது வந்து என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று பார்த்தால், ஒரு வழியாக வந்து அமெரிக்கா செல்வதற்கான விசா ப்ராசஸ்க்காக வந்து சென்னை வந்துட்டாங்க பரணி. ஆனால் ஒரு வீட்டில் ஒரு பிரளயமே கிளம்பிருச்சு என்று சொல்லலாம். வீட்டில் சண்டை போட்டு சவுந்தரபாண்டியனுக்கும் சண்முகத்திற்கிடையே பெரிய சண்டையே வெடிச்சிருச்சு. அந்த சண்டையை பார்த்த பரணி வந்து ஒரு முடிவு எடுத்து, நீங்கள் யாருமே என் கூட வர வேண்டாம், நான் மட்டுமே நான் போய்க்கிறேன், என்னோட வேலைக்காக தான் நான் போகிறேன், நான் மட்டுமே விசா ப்ராசஸ்க்கு போய்க்கிறேன்னு சொல்லி முடிவெடுத்து தனியாக வந்து சென்னை கிளம்பி வந்துடுறாங்க. இதை நினச்ச இந்த சவுந்தரபாண்டி வந்து ஏன் மக தனியாக போய்ப்பா, ஏன் மக கூட இந்த வெறும் பையன் போகக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் இப்படி பண்ணேன்னு சொல்லி போட்டு சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் கிளம்பிடுவார்.
சண்டை
மறுபக்கம் பார்த்தீங்கன்னா சண்முகம் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து அழுதுகிட்டு இருப்பார். குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் வந்து கூடி வந்து ஏன் நான் ஏன்னா இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து இசைக்கு பேசிட்டு இருப்பாங்க. இசை இசைக்கு வந்து ஏங்கண்ணா எங்களுக்காக நீங்கள் எவ்வளவு பண்ணுறீங்க, ஆனால் மதனிக்காக நீங்கள் எதுவுமே பண்ணது கிடையாதுண்ணா, மதனி வந்து ரொம்ப நல்லவங்கண்ணா, நீங்கள் இதை புரிஞ்சுக்குங்கண்ணான்னு சொல்லி இசைக்கு வந்து ஒரு பக்கம் அவங்களோட கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ரத்னா வந்து கண்டிப்பாக வந்து மதனி வந்து கோவிச்சுட்டுலாம் போகலை, அவங்க அப்பா ரொம்ப இப்படிலாம் செஞ்சாங்கன்னு சொல்லி சும் ரத்னா வந்து ஒரு பக்கம் சொல்கிறாங்க. முத்துப்பாண்டி வந்து கண்டிப்பாக வந்து உங்களோட பிளானை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஆனால் வந்து நீங்கள் அதை கடைப்பிடிக்கிறது உங்களோட தான், இதுதான் வந்து சரியான சான்ஸு, எங்களோட பரணி கிட்ட வந்து நீங்கள் நெருங்குறதுக்கு இதுதான் வந்து சரியான சான்ஸ், ஆனால் பரணி வந்து நீ வருவே நம்பிக்கையில தான் பரணி வந்து போயிருக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க. வைகுண்டம் வந்து அவருடைய கருத்துக்கு வந்து கண்டிப்பாக உனக்கு வந்து அவ தான் உயிருன்னு தெரியும், பரணி தான் உனக்கு உயிர், ஆனால் பரணியை விட யாருமே உனக்கு முக்கியம் கிடையாது. இப்போ பரணி அவ்வளோ தூரம் வந்து போயிருக்கா, எதுக்கு போயிருக்கா, நீ வருவேன்னு ஒரே நம்பிக்கையில தான் பரணி போயிருப்பான்னு சொல்லி வைகுண்டம் சொல்கிறான். இதெல்லாம் பல்வேறு விதமாக யோசிச்சு பார்த்த வந்து சண்முகம் வந்து நீ எங்கே வேணுமாலும் போடி, ஆனால் நான் உனக்கு துணையாக இருப்பேன், இப்போவே வரேன்னு சொல்லி பேக் எடுத்துகிட்டு கிளம்பிடுவார்.
நான்
பேக் எடுத்துகிட்டு கிளம்புனா என்ன நடக்கும்னா விசா வெரிஃபிகேஷனுக்காக வந்து பரணி வந்து உள்ள நிற்பாங்க. ஆனால் வாட்ச்மேன் கிட்ட வந்து சண்முகம் வந்து மாட்டிப்பார். சண்முகம் மாட்டிக்கிட்டு வந்து போலீஸ் வந்து கைதாயிருவார். போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க சண்முகத்தை. அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும்னா ஜீப்பில் ஏற்றும் போது வந்து பரணி வந்து கரெக்டாக வந்து இதை யாரோ சண்முகம் மாதிரி இருக்கேன்னு சொல்லி வேகமாக வந்து பார்ப்பாங்க. அப்போ பார்க்கும்போது தான் தெரியும் சண்முகம் தான் இவங்க.
அப்போ
வந்து சொல்கிறாங்க இது மாதிரி இது என்னோட ஹஸ்பண்ட் தாங்க விடுங்க அப்படின்னு. இவர் அவனோட ஹஸ்பண்ட் சொல்லி போலீஸ் கேட்குறாங்க. ஆமாங்க இதுக்கான எல்லா சர்டிஃபிகேட்டுமே இங்கே இருக்குது, நான் வந்து விசா வெரிஃபிகேஷனுக்காக வந்திருக்கேன், என்ன தேடி தான் இவர் வந்திருக்காருன்னு சொல்லுவாங்க. போலீஸ் வந்து நம்ப மாட்டார். திருப்பி அந்த சர்டிஃபிகேட்லாம் பார்த்ததுக்கப்புறம் நம்புவாருங்க. ஒரு வழியாக வந்து விசா வெரிஃபிகேஷனும் முடிஞ்சு. விசா வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீ சாப்பிட்டையான்னு கேட்கும்போது என்ன சொல்ல போகிறா பரணி, இல்லை சாப்பிடலைன்னு சொல்லும் போது அங்கே இருக்க எல்லாத்தோட சூழ்நிலையும் புரிஞ்சுட்டு சண்முகம் வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு வாங்கிட்டு ஒரு வழியாக விசா வெரிஃபிகேஷன் முடிஞ்சு போகிறாங்க. போகும்போது பக்கத்தில் இருக்க பீச்சில் போயிட்டு போகலான்னு சொல்லி ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசிகிட்டு இருக்காங்க. மனம் விட்டு பேசிட்டு இருந்துச்சு.
அப்போ தான் ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் என்னன்னா, பரணி வந்து தண்ணியில் வந்து கால் நனைச்சி தான் விளையாண்டுட்டு இருக்கும்போது தான் சண்முகம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. சண்முகம் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கும்போது ஒரு பெரிய அலை வருது. அந்த அலை வந்து பரணியை வந்து கீழே விழுக்காட்டிடுது. அதை பார்த்து சண்முகம் வந்து அப்படியே ஃபோட்டோவை வந்து எடுக்காமல் விட்டுட்டு சண்முகம் வந்து பரணிக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாரு. அதுக்கு பரணி வந்து ஒன்றும் ஆகலைன்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து இரண்டு பேர்த்தோட ட்ரெஸ்ஸும் நனைஞ்சிருது. இரண்டு பேர்த்தோட ட்ரெஸ்ஸும் நனைஞ்சதுக்கப்புறம் இன்னும் என்ன நடக்கும் என்பதை பொறுத்து.